உலகத்தமிழர் அனைவருக்கும் வணக்கம். ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் வீடு முற்றுகை போராட்டம் அப்படின்னு மே பதினேழு இயக்கத்தின் தலைவர், பொருளாளர், செயலாளர் இப்படி எண்ணற்ற பதவிகளை தனக்குள் வைத்திருக்கும் thirumurugan ganthi அவர்கள் தனது எக்ஸ் பக்கத்துல ஒரு பதிவை போடுறாங்க. அந்த பதிவை தொடர்ந்து இந்த முற்றுகை போராட்டத்திற்கு ஆதரவு தரும் விதமாக தமிழ் புலிகள் இயக்கம், பெரியாரிய இயக்கங்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு அவர்கள், இப்படி எல்லாருமே வந்து இதற்கு வந்து ஆதரவு ஒரு முப்பத்தி ரெண்டு இயக்கங்கள்னு அவரே சொல்றாரு. ஆனா இந்த ஆதரவு தெரிவிச்சவங்க வந்து இவ்வளவுதான். கோவை ராமகிருஷ்ணன் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு அஞ்சாறு பேரோட பேர் தான் இதுல வெளியே வந்திருக்கு. முப்பத்தி ரெண்டு அமைப்புகள்னு சொன்னாங்க. சரி, முப்பத்தி ரெண்டு அமைப்புகள் சேர்ந்து ஒரு முற்றுகை போராட்டத்தை நடத்த போறாங்க, ஒரு மாபெரும் போராட்டமா இருக்கும், அண்ணன் எங்கேயுமே போக முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கும் போல அப்படின்னு நினைச்சு யாரும் ஒன்றும் பெருசா பயப்படல, பதறல. வர்றவங்களுக்கு சாப்பாடு போடுவோம் அப்படின்னு அண்ணன் வீட்லயே பிரியாணி எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. அதாவது என்னன்னா, இருபத்தி ஒன்னாம் தேதி நைட்ல இருந்தே அண்ணன் வீட்டுல நம்ம நம்ம அண்ணங்கள் வந்து இருந்திருக்காங்க. சரி வருவாங்கல்ல, எதுக்கு பேசி ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி சாப்பாடு போட்டு அனுப்பிச்சிருவோம் அப்படின்னு நைட்டே வந்து தங்கிட்டாங்க. ஏன்னா டயம் சொல்லல, நாங்க பத்து மணிக்கு வருவோம், பதினொரு மணிக்கு வருவோம் அப்படின்னு ஒரு டயம் சொல்லல, தேதி மட்டும் குறிப்பிட்டு இருந்தாங்க. அதனால நம்ம அண்ணன்மார்கள் எல்லாமே வந்து அண்ணன் வீட்டுக்கு போயிட்டாங்க. இவங்க வருவாங்க வருவாங்க வருவாங்கன்னு நம்ம அண்ணன் வீட்டுல ஒரு நானூறு பேர்கிட்ட இருக்காங்க. இவங்க வருவாங்க வருவாங்கன்னு எதிர்பார்த்து ஒரு பதினோரு மணி பத்தே கால் வரைக்கும் அந்த நீலாங்கரை சாலையில அண்ணன் வீட்டுல இருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவுல ரிலையன்ஸ் ட்ரெண்ட் அப்படிங்கிற ஒரு கடைவாசல்ல போலீஸ் அதிகமா குவிக்கப்பட்டிருக்கு. எதுக்கு இவ்வளவு காவல்துறை குவிக்கப்பட்டிருக்குன்னு பார்த்தா, இந்த பெரியாரிய இயக்கங்கள் வந்து அதிகமா வருவாங்க, இவங்களை கட்டுப்படுத்த முடியாது அப்படிங்கிறதுனால அங்க போலீஸ் அதிகமா குவிக்கப்பட்டிருக்கு. ஒரு ஒன்பதே கால் ஒன்பதே முக்கால் வரைக்கும் ஒரு பதினஞ்சு பேர் இருந்திருக்காங்க. திருப்பி நேரம் போக போக ஒரு பத்தே கால் பத்தரை பத்தரை ஒரு பதினோரு மணி அளவுல ஒரு முந்நூறு பேர்கிட்ட கூடியிருக்காங்க. இதுல அதிகமா எந்த கட்சி கொடி தெரியுதுன்னு பார்த்தா தமிழ் புலிகள் இயக்கம் தான் அதிகமா தெரியுது. முப்பத்தி ரெண்டு இயக்கங்கள்னு சொன்னாங்க. Tamil Nadu முழுக்க இருக்கக்கூடிய பெரியாரிய இயக்கங்கள்லாம் சேர்ந்து இந்த முற்றுகை போராட்டத்தை நடத்துறோம் அப்படின்னு சொன்னாங்க. Tamil Nadu முழுக்க சேர்ந்து முந்நூறு பேர் தான் இருக்கிறாங்க. ஆனா அன்னை வீட்டுல அந்த மெட்ராஸ், அதாவது சென்னையில இருக்கிற நாம் தமிழர் கட்சி உறவுகள் மட்டும்தான் அண்ணன் வீட்டுல வந்திருக்காங்க. இதுல வந்து இதுல ஒரு பக்கம் திருமுருகன் காந்தியும் இன்னும் சில குரூப்புகள் சொல்றாங்க, சீமான் அவர்கள் வந்து தன்னுடைய பாதுகாப்புக்காக ஆஹ் தம்பிகளெல்லாம் வர வச்சிருக்காரு அப்படின்னாங்க. எந்த ஒரு பாதுகாப்பும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. அண்ணன் எந்த ஒரு பக்கத்துலயுமே என் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லவே கிடையாது. இந்த இவ நாங்க தம்பிகளாகிய நாங்களா தான் அங்க போய் இருந்திருக்காங்க. அதுவும் சரி, சரி என்னதான் செய்யறாங்கன்னு பாப்போமே, முற்றுகைன்னு சொன்னாங்களே, ஒரு ஒரு முட்டு முட்டிடுவாங்க போல. ஏன்னா நிறைய திமுக நிறைய முட்டு கொடுக்காங்கல்ல, அது மாதிரி இங்க வந்து ஒரு முட்டு முட்டுவாங்கள போல அப்படின்ட்டுதான் வந்து இங்க வந்து நம்ம அண்ணன்மார்கள்லாம் இருந்திருக்காங்க. ஆனா இங்க நடந்தது என்னன்னா, இவங்க இங்க வந்து சரி வீட்டுக்கு வருவாங்க, இவங்களுக்கு பிரியாணி போட்டு அனுப்பிடுவோம்னு ஒரு நானூறு பேர் இங்க இருக்காங்க. சரி நம்ம வந்து கவனிப்புல கூட குறைய வந்துடக்கூடாதுல்ல அப்படிங்கிறதுனால அவங்க ஒரு முந்நூறு பேரு, நம்ம ஒரு நானூறு பேர் இருக்கிறோம். கவனிப்புல கூட குறைய வந்துடக்கூடாது, ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் கவனிச்சு விடணும். நல்லா பிரியாணி போட்டு வயிறு நிறைய சாப்பாடு போட்டு ஒரு சுக்கு காப்பி கொடுத்து செரிமானப்படுத்தி அனுப்பி விடணும் அப்படின்னு தான் நம்ம அண்ணன்மார்கள்லாம் எதிர்பார்ப்போல பிரியாணி எல்லாம் சுட சுட ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனா இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ரெண்டு கிலோமீட்டருக்கு முன்னாலேயே நின்று சீமான் வெளியே வரல, சீமான் பயந்துட்டாரு, எங்களுடைய போராட்டம் வென்றது, வெற்றியை நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இவங்க வெற்றியை நோக்கி போய்கிட்டு இருக்குங்க. அண்ணன் காலையில ஆறு மணிக்கு எந்திரிச்சு ஜிம்முக்கு போயிட்டு செய்தியாளர்கள் சந்திப்பு அடிக்கடி கொடுத்துக்கிட்டே இருக்காரு, அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. நீங்க என்னாலும் பண்ணிக்கோங்க, என்னாலும் செய்யுங்க, நீ ஏன் அங்க நிக்கிற, வீடு இங்கதானே இருக்கு, ஏன் நீ ஒரு பொம்மை ஒரு பொம்மையை எரிக்க போற, நான் தான் நிக்கல வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. சரி அண்ணன் ஒரு பக்கம் இப்படி கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. அந்த பக்கம் பார்த்தா thirumurugan ganthi அவர்கள் ஒத்தை கொத்த வர முடியுமா, ஒத்தை கொத்த வாரம் அதான் அப்படிங்காரு. இவ இவங்க ஏன் இந்த போராட்டத்தை கையில் எடுத்திருக்காங்கன்னு பார்த்தோம்னா, தமிழர்களுக்கு இன உணர்வு வந்துடக்கூடாது, தமிழர்கள் வந்து எப்பவுமே ஒரு அடிமைப்பட்ட இனமாகத்தான் இருக்கணும், தமிழருக்கென்று ஒரு அடுத்த ஒரு தலைவன் உருவாயிடக்கூடாது. பொதுவாகவே நாம் தமிழர் கட்சியை பொறுத்த அளவுல அண்ணன் சீமான் அவர்களை நாங்க என்னைக்கும் தலைவன் சொன்னது கிடையாது. எங்கள் தலைவன் என்றைக்கும் ஆஹ் மேதகவே தலைவர் தான். அண்ணன் சீமான் அவர்கள் வந்து எங்களுடைய வழிகாட்டி. அந்த தலைவன் கரம் கரம் பிடிச்சு இவரோட நமக்கு வந்து ஒரு வழிகாட்டி. தமிழர்களுக்கு எங்க இவரை பின்பற்ற இளைஞர்கள் எல்லாமே அரசியல் தெளிவு பெற்றுவாங்க அப்படிங்கிறதுனால இந்த thirumurugan ganthi, பெரியாரிஸ்டுகள் இவங்கெல்லாம் வந்துகிட்டு இருக்காங்க. இவங்க இந்த பெரியாரை பேசினதுக்கு மட்டும்தான் வெளிவந்திருக்காங்க. வன்னியரசர் அவர்களா இருக்கட்டும், திருமுருகன் காந்தியா இருக்கட்டும், கோவை ராமகிருஷ்ணனா இருக்கட்டும், தமிழ் புலிகள் கட்சி இயக்கமா இருக்கட்டும், இவங்கெல்லாம் பெரியாருக்கு மட்டும்தான் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன் இப்ப அண்ணா பல்கலைக்கழகத்துல நடந்த தங்கைக்கு நடந்த பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக யாருமே போராடல, மற்ற கட்சிகள் எல்லாம் போராடிக்கிட்டு இருந்துச்சு. இவங்க இயக்கங்கள்லாம் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு? அப்ப இதுதான் பெரியார் சொன்ன பகுத்தறிவா? பெரியாரோட பெண்ணிய விடுதலை வந்து இதானா? என்னை பத்தி பேசினா மட்டும் நீங்க எல்லாரும் வாங்கன்னு சொன்னாரா பெரியாரு?
அப்ப இவங்களுடைய அரசியல் என்ன இருக்குது? சீமானை சீமான் பெரியாரை பேசினார் அப்படின்னா இவங்க எல்லாம் வருவாங்க. சரி, பெரியார சீமான் அண்ணன் மட்டும்தான் பேசினாரா அப்படின்னா, இதற்கு முன்னால பாஜகவோட கூட்டணியை வைத்திருந்த போது எச் ராஜா அவர்கள் வந்து பேசியிருக்காங்க. இதே திராவிட இயக்கம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற ஐயா வைகோ அவர்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு பெரியார் அவர்களை செருப்பால் அடிப்பேன் என்று எச் ராஜா அவர்கள் பேசியிருக்காங்க. அது கூட நம்ம சொன்னதில்ல, ஒரு காணொலியில மதிமாறனும் மதியளனும் ஒரு அண்ணன் சொல்லியிருந்ததை பார்த்தோம். அப்ப அப்பெல்லாம் எங்க போச்சு உங்க பெரியார் மேல இருந்த பாசம் எங்க போச்சு? அப்ப இவர்களுக்கு என்னன்னா, அதாவது பெரியாரை இழிவுபடுத்தியது யார் அப்படிங்கிறது தான் இங்க இருக்கிற பிரச்சனை. அன்னைக்கு எச் ராஜா அவர்கள் பேசும்போது அமைதியாக பக்கத்திலேயே உட்கார்ந்துட்டு இருந்தார் ஐயா வைகோ அவர்கள். மற்ற இயக்கங்கள்லாம் கைகட்டி வாய்பத்தி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. இன்னைக்கு அண்ணன் பேசினா மட்டும் உங்களுக்கு பொத்துக்கிட்டு வருது, இது பிஜேபியோட அஜெண்டா, ஆர் எஸ் எஸ் கைக்குலியாக சீமான் அவர்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு. நாட்டுல எண்ணற்ற பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு. அந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் இன்னைக்கு குரல் கொடுக்கிற தமிழர்களின் சார்பாக ஒரு குரல் கொடுக்கிற தலைவனாகவும் ஒரு உடன் பிறந்த அண்ணனாகவும் இருக்கிறது அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் மட்டும்தான். ஆரியத்தின் இது என்ன அஜெண்டா என்ன? நீ கோயிலுக்குள்ள வராத அப்படிங்கறதான் ஆரியத்தின் அஜெண்டா. அதே ஐயா பெரியார் அவர்களின் அஜெண்டா என்ன? நீ கோயிலுக்கு போகாத. இதுல மாற்று கருத்து என்ன இருக்குது? இதுல அண்ணன் சொல்றதுல மட்டும்தான் எங்க பொத்துக்கிட்டு வந்துச்சு? சரி, அண்ணன்ட்ட நீங்க ஆதாரம் கேக்குறீங்க. அண்ணன் எண்ணற்ற பல லட்ச கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. அந்த கருத்துக்களுக்கெல்லாம் ஆதாரம் நீங்க கேட்கவே இல்லை. புதுசு புதுசா என்னென்னத்தையோ அடிச்சு விடுறது. ஏன்னா தமிழர்களுக்கு வந்து ஒரு அறிவு வளர்ந்துடக்கூடாது, தமிழருக்குன்னு ஒரு தலைவன் வந்துடக்கூடாது. எப்பவுமே இங்க திராவிடம் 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 தான் சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்த சூழல்ல இப்போ அண்ணன் வந்து பெரியார் அவர்களை உடைத்து இனிவரும் காலங்கள்லையும் பெரியார் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை, பெரியார் Tamil Nadu க்கும் பெரியாருக்கும் சம்பந்தம் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலையை நிச்சயமாக அண்ணன் உருவாக்குவார் என்று நம்புறோம்.